தாண்டி வாடா மெம்பர்ஷிப்புக்கு இன்னைக்கு பார்த்துருவோம். மதுரை பியூட்டி குயின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வாங்க வாங்க. சிவா ஆளை காணமே சிவா. உங்களுக்கு குழந்தை இருக்கா? இருக்கு இருக்கு இருக்கே. சுக்கு பொடி நான் வச்சு புட்டேன், சுக்கி சுக்கி அதில் வச்சு புட்டேன். நீங்கள் பதில் சொல்ல நல்லாதான். அப்படியாச்சு திட்டாத. அப்படியா? மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் விரைவில் மெம்பர்ஷிப் லைவ் போகிறேன். 1199 ஜாயின் பண்ணிக்கோ, ஜாயின் பண்ணிக்கோ, ஜாயின் பண்ணிக்கோ. எப்பா தண்ணி குடிச்சிட்டு வரேன், உங்ககிட்ட கத்த முடியாது. அக்கோ சிவா, உன்னுடைய கமாண்டை பார்த்தேன், வரக்கானா? சொல்லு சிவா, சொல்லுங்க. ஏ சுரேஷு, ஹாய் சுரேஷு, எப்படி இருக்க? காத்தடிச்சா பறக்கும் பஞ்சு, உன் பார்வையில் பட்ட பறக்கும் என் நெஞ்சு. ஐயோ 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 ஐயோங்கிற மாதிரி இருக்கு. நதியா தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டேன் வந்துட்டேன் அருளே, வந்துட்டேன் அருளே. கார்த்திக்கு thank you D, love you D. செல்லக்குட்டி செல்லா குட்டி, டேக் it. 1199 இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோ, ஜாயின் பண்ணிக்கோ, விரைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓடிடலாம் ஓடிடலாம் ஓடிடலாம். 17 நிமிஷம் இருக்குது மெம்பர்ஷிப் லைவு. ஹாய் அக்கா, ஹாய். ரிப்ளை பண்ணுங்க. 1000 எப்போ? இன்னைக்கு இருக்குமா? 4 லைவ் முடிஞ்ச பிறகு வருவேன். 1199 முடிஞ்ச பிறகு வருவேன் வருவேன் வருவேன். வேலு ஹாய் வாய் ஹாய் ஹாய் ஹாய். உலக அழகி நீதான், உலக அழகி நான் தான், உள்ளூர் கிழவி நான் தான் அப்படிங்கிற மாதிரியா. மெம்பர்ஷிப்பு சிங்கிள் பிரபா ஜாயின் பண்ணிக்கோ. 17 நிமிஷம் இருக்கு. அக்கா பச்சை பொட்டி நானும், என்னது பச்சை பொட்டி நானும் ரெண்டு போடுங்க ப்ளீஸு. ஓகே, 1199 இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. எத்தனை மணிக்கு மெம்பர்ஷிப்? 4 போயிட்டு வந்த பிறகு 2க்கு இருக்கு. முளையில என்னடா போடுதடே. மெம்பர்ஷிப்பு எப்படி ஜாயின் பண்ணுறது? ஜெயா வாங்க. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுற இடத்துக்கிட்ட ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. பால் வருமா சொல்லும், வராதுடா. நீங்கள் கச்சைகட்டி ஹாஸ்பிட்டல் பக்கமா நீங்கள். சிவா நீ எங்கன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிற, நான் மட்டும் உனக்கு சொல்லணும் சிவா. அப்படியா? லைவ் போட்டுக்கிட்டு இருந்தா எப்போ தூங்குறது? நான் என்ன பார்க்கணும்ல, அப்போ நீ தூங்காத. ஹாய் நதியா. பாபுவா? ஹாய் பாபு. இது என்ன பாபுங்கிறது ராயனா எப்படி?
அமௌண்ட்டு போடணுமா? இன்னைக்கு ஒரு புடி. ஆமாம், அமௌண்ட்டு போடணும், அமௌண்ட்டு போடணும், அமௌண்ட்டு போடணும். இந்த சேனல், இது என்னுடைய சேனல் மதுரை பியூட்டி குயின். என்னோட சேனல் மதுரை பியூட்டி குயினை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 12 மணிக்கு லைவ். மதுரை பியூட்டி குயினில் 12 மணிக்கு லைவு. உன்னை எப்படி போடுறது சொல்லு. என்னையாடா? ஏய் சொல்லணுமாடா? டேய் என்னடா இப்படி பண்ணுறீங்க? நீ ஆம்பளை தானடா, உனக்கு தெரியாதடா எப்படி போடணுன்ட்டு. ராயன் இல்லை, டேய் ராயன் தான்டா பாபு. என்ன என்ன லைவு? ஏய் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. 1199 மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ. மதுரை பியூட்டி குயின் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை அமைக்க வச்சுக்கோ. 12 மணிக்கு மதுரை பியூட்டி குயினில் லைவு. சதீஷ் வாங்க, 12 மணிக்கு மதுரை பியூட்டி குயினில் லைவு. மறக்காமல் வந்துருங்க. வாருங்க வாருங்க வாருங்க, அன்பை தாருங்கள். ப்ளூ கலரு பச்சை கலரு தலை. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ. 1199 இருக்கு இருக்கு. 399 மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. 399 இருக்கு. வந்தா என்ன தர, என்ன தர, என்ன தர, என்ன தர, என்ன என்ன ஐட்டங்களோ டுபல் பி பாற்றினிலே.